பூச்சி புழுவுக்கும் பறவை விலங்குக்கும் மேய்ச்சல் நிலம் இந்த செல்வத்தை தேடியே செல்வத்தை தேடி.
தலைவர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்றார்கள். அவங்கள்ட்ட அறிவியலாளர்கள் வச்ச கோரிக்கை என்னன்னா, டியர் லீடர்ஸ், நீங்க வந்து உங்கள் நாட்டு பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்துறீங்க, உங்க நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்குள்ள பிரச்சனைக்கு கவனம் செலுத்துறீங்க, அதெல்லாம் பண்ணுங்க. ஆனால் மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு நீங்க மிக முக்கியமா பதில் தேடணும். அது நாம் வாழும் இந்த பூமி பெரிய ஆபத்தில் இருக்கிறது. இந்த ஆபத்தை விரைந்து நீங்க முடிவெடுக்கலைன்னா அடுத்து இனிவரும் தலைமுறைக்கு இந்த பூமி வாழ தகுதியற்றதாக மாறிவிடும் என்ற எச்சரிக்கையை உலக அறிவியலாளர்கள் உலக தலைவர்களிடம் சொன்னாங்க. அதை கேட்டோன்னா அந்த பொண்ணுக்கு கோபம் வந்துச்சு. நாங்க வாழப்போகிற இந்த உலகத்தை நீங்க ஏன் கெடுத்து வச்சீங்க அப்படின்னு கோபமா கேட்டாங்க. அந்த பொண்ணுடைய கோபம் உங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? என்ன இங்க நடக்குதுன்னா, உங்களுக்கு ஸ்டீஃபன் ஹாக்கின்னு ஒரு ஒரு அறிவியலாளர் தெரியுமா? உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க அவரை? சும்மா தப்பான பரவாயில்ல சொல்லுங்க. ஆனா அதெல்லாம் சரி. ஆனா அறிவியலாளர் அவர். அவர் எழுதின the brief history of time, காலம் அப்படின்னு ஒரு நூல், brief answers for the big, உலக அளவில் அதிகமாக விற்பனையாகிற அறிவியல் நூல்கள். பிளாக் ஹோல் அப்படின்னு ஸ்பேஸ் சயின்ஸ் ஒன்று இருக்குது, ரொம்ப நுட்பமான சயின்ஸ். இப்போதான் அந்த ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக தான் அந்த அறிவியலே பேசப்படுது. அதை பற்றி ஆய்வாளர். ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு அவர் இறந்து போயிட்டார். அவர் இறப்பதற்கு முன்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கை படித்தோம்னா எனக்கு அந்த படித்த இரவு எனக்கு தூக்கம் வரல. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போது இருக்கிற இந்த நிலைமை அப்படியே நீடித்தால் இன்னும் நூறு ஆண்டுகளில் இந்த பூமி மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக மாறிவிடுமோ என்று பயப்படுகிறேன்னு அவர் சொல்றார். அவர் ஒன்றும் ஜோசியக்காரர் கிடையாது, வானியல் ஆய்வாளர். நூறு வருடம்னா உங்க பேர குழந்தைகளுடைய காலம். இந்த பூமியில இடம் இல்லைன்னா எங்க போறது? அப்படின்னா சுற்றுச்சூழலை பற்றி பேசுவது. அவர் ஏன் சொன்னார்னா, இந்த பூமியினுடைய பிரச்சனையை பற்றி சொன்னார். சுற்றுச்சூழலை பற்றி பேசுவது மேடை பேச்சு அல்ல, மார்க் ஸ்கோரிங் விஷயம் அல்ல, எக்ஸாமினேஷன் அல்ல, வாழ்க்கை.
உங்களுடையதும் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறையுடையதுமான வாழ்க்கை பற்றிய அக்கறை, அதில் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் ஏராளமாக உண்டு. இன்னைக்கு உலகம் அச்சப்படுகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எந்த விஷயத்து? இதுக்கு முன்னாடி நிறைய சுற்றுச்சூழல் பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாநாடு எதை மையமாக வச்சதுன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் மையமாக வச்சது. அதுக்கு கா அது அந்த பேர் நீங்கள் கேள்விப்படுவீங்க, காலநிலை மாற்றம், climatechange. கேள்விப்பட்டிருக்கீங்களா? climatechange என்ன? பருவநிலை மாற்றம். பருவநிலை மாற்றம் தவறு, காலநிலை மாற்றம் தான் சரி. காலநிலை மாற்றம்னா என்ன? என்னங்க சொல்லுங்க, தப்பானா பரவாயில்ல சொல்லுங்க. யாராவது சொன்னீங்களா? சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம மழை பெய்யுற காலத்தில் மழை பெய்யாமல் அது வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சுன்னா அது கிளைமேட் அந்த அந்த சமயத்தில் அது வந்து அந்த கிளைமேட் வந்து நடக்கலைன்னா அது மாற்றி நடக்கிறது தான் சார் கிளைமேட்.
எக்ஸலனுங்க. அதாவது மழை பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்யாமல் பெய்யக்கூடாத காலத்தில் பெய்வது பெருமழை பெய்வது, அல்லது கடும் வறட்சி, அல்லது பெரும் பனி, அல்லது பெரும் புயல், சூறாவளி. இதெல்லாம் இந்த பூமியை கடந்த சில ஆண்டுகளாக அப்படியே பூமியை கொலாப்ஸ் பண்ணுது. நான்லாம் ஸ்கூல் படிக்கிற போது பத்து வருஷத்துக்கு ஒரு புயல் வரும் அப்படிதான் கேள்விப்படுவோம். இப்போ வருஷத்துக்கு பத்து புயல் வருது. இந்த புயல் வேகமாக முன்ன எப்போதையும் காட்டிலும் வீரியமிக்கதாக இருக்குது. அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளே சூறாவளிகளால் அப்படியே சிதைக்கடிக்கப்படுது. நீங்கள் வந்து போன மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் கோயில்பட்டியில் கோயில்பட்டியில் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. கோயில்பட்டி வறண்ட பகுதி, அவ்வளோ மழையெல்லாம் பெய்யக்கூடாது. அதுக்கு முன்னாடி தூத்துக்குடியில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் மழை. ஒரு வருடம் தமிழ்நாட்டுடைய ஒரு வருட சராசரி மழை தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் ஒரே நாளில் தூத்துக்குடியில் பெஞ்சிருக்கு. இதெல்லாம் இந்த காலநிலை மாற்றத்தினுடைய விளைவு. இந்த விளைவு என்ன ஆகுது? இது ஏன் இப்படி காலநிலை மாற்றம் ஏற்படுது?
Sir, green house effect.
any answer சொல்லுங்க. Excellent, கை தட்டுங்க. What is green house effect? என்ன கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னா என்ன?
Sir, green house gases வந்து நம்ம சன் வந்து வர ஹீட்டை வந்து உள்ளே ட்ராப் பண்ணி வச்சுக்கும் சார். அது ஒரு அளவோட இருந்தால் ஹீட் கரெக்டாக இருக்கும்.
கரெக்ட். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டால் உங்களுக்கு ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்பாங்க. Which is the hottest planet in solar system?
Venus.
சூரிய மண்டலத்தில் வெப்பமான கோள் எது?
வீனஸ்.
வீனஸ், வெள்ளி. Is it right? It is the right answer. ஆனால் அது சரினா உங்களுக்கு ஒரு கேள்வி எழணும். என்ன கேள்வி எழணும்?
அது சூரியன் பக்கத்தில் இருக்கா?
சூரியனுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ஆர்டர் என்ன? Sun, Mercury, Venus, Earth. சூரியன், புதன், வெள்ளி, பூமி, தான் ஆர்டர்.
அடுப்பு பக்கத்தில் இருக்கிறது தானே அதிகமாக சூடாக இருக்கணும். மெர்க்குரியோட தள்ளி இருக்கிறதா வீனஸ். மெர்க்குரி அளவுக்கு வீனஸ்க்கு வெப்பம் வர்றதில்லை, மெர்க்குரியோட குறைவாக தான் வருது. அப்போ எது சூடாக இருக்கணும்? மெர்க்குரி. அப்போ எப்படி வீனஸ் சூடானதாச்சு?
சார், அதுல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் சார்.
கரெக்ட். என்னன்னா அதிக ஹீட்டு மெர்க்குரிக்கு தான் வருது, மெர்க்குரி ஹாட்டாக தான் இருக்கு. ஆனால் மெர்க்குரி ஹீட்டினுடைய சயின்ஸ் என்னன்னா ஒரு ஆப்ஜெக்டில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிடும், பெரும்பகுதி ரிஃப்ளெக்ட் ஆகிடும். மெர்க்குரியில் படுறது பெரும்பகுதி ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஆனால் வீனஸ்க்கு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு. அந்த அட்மாஸ்பியர் முழுக்க முழுக்க carbon dioxide. Carbon dioxide and green house gases. அதனுடைய நேச்சர் என்னன்னா ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வெளியே விடாது. இப்போ மெர்க்குரியை விட குறைவான, கம்பேரிட்டிவ்லி குறைவான ஹீட்டு வீனஸ்க்கு வந்தாலும் உள்ளே போன ஹீட்டை வெளியே விடல. ஆகவே வீனஸ் கொதிக்கும் கோளாக மாறியது, ஹாட்டஸ்ட் பிளானட்டாக மாறிடுச்சு. இப்போ பூமிக்கு வருவோம். நமக்கும் அட்மாஸ்பியர் இருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் நைட்ரஜன், எவ்வளோ பர்சன்டேஜ் ஆக்சிஜன் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க. லெஸ் தென் ஒன் பர்சன்டேஜ் தான் ஆல் அதர் கேசஸ். எல்லா எல்லா வாயுக்களுமே அதோட ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அதில் கார்பன் டை ஆக்சைடு எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் naturally zero point zero four percentage அவ்வளோதான் இருக்குது. வெறும் ஃபோர் பர்சன்டேஜ் இல்லை, zero point zero four percentage ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அது இருக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக வேணும் அது. ஏன்னா நமக்கும் சூரியனிடமிருந்து தான் வெப்பம் வருகிறது. வர்ற ஹீட்டில் பெரும்பகுதியை பூமி திருப்பி அனுப்பிடும். More than sixty percentage of the received heat would be reflected back to the atmosphere. அப்படி திருப்பி அனுப்புறதோட நின்று போயிருச்சுன்னா என்ன இருக்கும் தெரியுங்களா? இந்த பூமி ஒரு பனிப்பந்தா இருக்கும். நார்த் போல்லையும் சவுத் போல்லையும் பனி இருக்குது நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒட்டுமொத்த பூமியுமே ஒரு பனிப்பந்தாயிரும். மைனஸ் ஐம்பது டிகிரி மைனஸ் நூறு டிகிரியில் இந்த பூமியே இருக்கும். உயிர்கள் வாழாது, உயிர்கள் தோன்றாது. இந்த பூமிக்கு ஒரு பேர் இருக்கு, பயோஸ்பியர்னு பேர். ஃபிசிக்ஸில் வந்து ஸ்டேட்டோஸ்பியர், டோப்போஸ்பியர்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் அந்த பயோஸ்பியர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உயிர்கோளம். நம்ம சூரிய மண்டலம், solar system. How many planets? Eight. Solar சிஸ்டத்தில் எத்தனை பிளானட் இருக்கு? எயிட். ஆனால் இந்த ஆன்சர் நான் எழுதியிருந்தேன்னா எனக்கு தப்பு போட்டிருப்பாங்க. ஏன்னா when I was studying it was nine. நாங்கள் படிக்கும்போது ஒன்பது கோள். அப்போ Pluto was consider as planet. இப்போ ப்ளூட்டோ கோள் இல்லைன்ட்டாங்க. ப்ளூட்டோ மாறி போச்சா? ப்ளூட்டோ அப்படியே தான் இருக்கு. ஆனால் the understanding about Pluto have been changed. Pluto பற்றிய நம்முடைய மதிப்பீடுகள், ஏன்னா அது பக்கத்தில் இல்லை, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. சூரிய மண்டலம் அவ்வளோ பெருசு, பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய் கிரகம், அதுக்கே ராக்கெட் தான் போயிருக்கு, மனுஷங்க இன்னும் போகல. ஆனால் அவ்வளோ பெரிய சூரிய மண்டலம். இந்த எட்டு கோள்களில் எங்காவது உயிர் இருக்குதா?
இல்லை. இது மாதிரி சூரிய மண்டலங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் கேலக்ஸி, பிளானட்டரி சிஸ்டம். லட்சக்கணக்கான பிளானட்டரி சிஸ்டம் சேர்ந்தது தான் கேலக்ஸி. நம்ம எந்த கேலக்சியில் இருக்கோம்? மில்கி வே, பால் வீதியில் இருக்கோம். இந்த மில்கி வேல எங்காவது உயிர்கள் இருக்கிறதா? இல்லை. இந்த மில்கி வே மாதிரி கோடிக்கணக்கான கோள்கள் சேர்ந்தது தான் பிரபஞ்சம், யூனிவர்ஸ், பேரண்டம். இந்த பிரபஞ்சத்தோட பேரண்டத்தோட கம்பேர் பண்ணோம்னா நம்ம பூமி வந்து ஒரு நானோ பார்ட்டிகல் தான், அவ்வளோ சின்னது, அவ்வளோ பெருசு இந்த யூனிவர்ஸ். ஆனால் இந்த பூமியை தவிர இந்த யூனிவர்ஸில் எங்காவது உயிர்கள் இருக்குதா அப்படின்னா இருக்கலாம் அப்படின்னு தேடுறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் there is no evidence of life other than the earth. இந்த புவிக்கோளத்தை தவிர வேறெங்கும் உயிர்கள் இருப்பதற்கான சான்று இல்லை. அப்படின்னா this is the living planet. உயிர்கள் வாழும் ஒரே இடம் பூமி தான். பயோஸ்பியர்னு அதுக்கு தான் பேர். உயிர்கோளம். இந்த உயிர்கோளம் எவ்வளோ உயிர் இருக்குது அப்படின்னு காலையில் டாக்டர் கேட்டார். எவ்வளோ எஸ்டிமேட் தான் பண்ண முடியும், யாராலும் சொல்ல முடியாது. த்ரீ டு தேர்ட்டி மில்லியன் ஸ்பீசஸ்ன்றாங்க. முப்பது லட்சத்துலேருந்து மூணு கோடி வகையான உயிர்கள் இந்த பூமியில் இருக்குது. அதில் ஒரு வகை தான் மனிதர்கள். நம்ம மக்கள் தொகை எவ்வளவு பூமியில்? எயிட் பில்லியன், எட்நூறு கோடி. இந்த எட்நூறு கோடி பேரும் சேர்ந்து அந்த முப்ப மூ மூணு கோடி உயிர்களில் ஒரு உயிர் தான். நாம் இல்லாமல் இங்கே அவ்வளோ உயிர் வாழுது. அதனால உயிர், இந்த உயிர் வாழ்வதற்கான சாத்தியம் எப்படி ஆகுதுன்னா, அப்படி சூரியனிலிருந்து வரும் வெப்பம் திருப்பி அனுப்பப்படுகிறது இல்லை அப்படின்னா பனிப்பந்தா இருக்கும். ஆனால் அளவாக இருக்கிற அந்த carbon dioxide and green house gases, பசுமை குடில் வாயுக்கள், மீத்தேன், நைட்ரஸ் ஆக்சைடு அதெல்லாம் வரும். அதெல்லாம் என்ன பண்ணணும்னா அதனோட இயல்பு என்ன? ஹீட்டை ட்ராப் பண்ணும், வர்ற ஹீட்டை தங்க வச்சுக்கும். அப்போ பூமியிலிருந்து திரும்பி போகிற ஹீட்டினுடைய ஒரு போர்ஷனை மட்டும் அளவாக இருக்கிற இந்த carbon dioxide and green house gases பூமியில் தடுத்து நிறுத்தும். அப்படி நிறுத்துறதுனால பூமிக்கு ஒரு இதமான வெப்பநிலை உருவானுச்சு. அந்த இதமான வெப்பநிலை தான் இந்த பூமியில் உயிர்கள் வாழ சாத்தியமாக்கியது. அப்படின்னா அட்மாஸ்பியர் தான் ரொம்ப முக்கியம். அட்மாஸ்பியர் சரியாக இருப்பதனால தான் இந்த பூமியில் மட்டும் உயிர்கள் இருக்கு. நான் என்ன நடக்குதுன்னா, கடந்த நூறு நூற்றம்பது வருஷமா மேன்மேட் ஆக்டிவிட்டீஸ் இந்த நேம் ஆஃப் சயின்ஸ், நம்முடைய அறிவியல், நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய கண்டுபிடிப்புகள், அதற்காக உருவாக்கப்பட்டவையெல்லாம் ஏராளமான கார்பன் டை ஆக்சைடை, ஏராளமான கிரீன் ஹவுஸ் கேஸஸை அட்மாஸ்பியரில் உமிழ்ந்து தள்ளிட்டோம்.
அந்த அளவு அதிகரிக்க அதிகரிக்க இந்த பூமி சூடாகிறது. அதுக்கு பேர் தான் என்ன? Global warming. இந்த globalwarming அப்படிங்கிறது இந்த பூமியினுடைய பேராபத்து. இந்த globalwarming நம்ம நம்முடைய கார்லேருந்து வெளியே ஃபாசில் ஃபியூல்னு சொல்லுவாங்க, படிம எரிபொருள். அப்படின்னா பெட்ரோல், டீசல், நிலக்கரி போன்ற நிலத்திலிருந்து எடுக்கப்படும் அந்த உய எரிபொருள்களை எரிச்சோம்னா வெளியாகிற எல்லாவற்றிலும் கார்பன் இருக்கும், கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அந்த அளவு அதிகரிச்சு, அந்த அளவு வந்து இயல்பில் எவ்வளோ இருந்துச்சுன்னா இரநூத்தி முப்பது பிபிஎம் தான் கார்பன் டை ஆக்சைடு இயல்பில் இருக்கணும். இப்போ நானூற்றி ஐம்பது பிபிஎம் நோக்கி போயிட்டு இருக்கும். இந்த அளவு அதிகரிக்க அதிகரிக்க பூமி சூடாகிறது, சூடாகிக்கொண்டே வருகிறது.